சிற்றஞ்சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் பிறவிக்கும் தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்ற பதிவு என்பது பொதுவான விஷயங்கள், வாழ்க்கையில் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும், சில பிரச்சனைகளுக்கு என்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும், எளிய பரிகாரங்கள், உங்களுக்கு மிகச்சிறப்பான விஷயங்கள், எந்த விஷயங்களை செய்தால் என்ன பிரச்சனைகள் வாழ்வில் அனுபவிப்பீர்கள், எனவே அந்த பிரச்சனைகளை செய்யாமல் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளும் அமைப்பு என்பது எப்படி அறிவது என்பது பற்றிய சூட்சுமமாக இந்த காணொளியில் காணலாம். பொதுவாக குழந்தைகளை வைத்திருக்கும் நபர்கள் தன்னுடைய குழந்தைகளை சூரிய உதயம் ஆகக்கூடிய வேளை, சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய வேளைகள், இந்த சூரிய உதயத்திற்கும் சூரிய அஸ்தமனத்திற்கும் இடைப்பட்ட காலமான அந்த நடுப்பகல் மதியம் மற்றும் நடு இரவு, இந்த காலங்களில் இப்ப வந்து ஒரு டிராவலிங் போயிட்டு வரீங்க, ஒரு ஊருக்கு போயிட்டு நீங்க வரும்போது அந்த நடு இரவுல கூட நீங்க வரலாம். அது போன்று இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த நடு இரவில் அதே மாதிரி சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், நடுப்பகல், நடு இரவு, இந்த வேலைகள் எல்லாம் அந்த குழந்தைகளை நீங்கள் கையில் எடுத்துக்கொண்டு ஒரு தெருவிலிருந்து இன்னொரு தெருவை வந்து கடந்து செல்வது கூடாது. இது போன்ற சந்தி நேரங்களில், மேற்சொன்ன நேரங்களில் நீங்கள் வெளியில் இருக்க அந்த குழந்தையுடன் இருக்க நேரிட்டால் அந்த தெருவை கடந்து செல்லாமல் ஒரு இடத்தில் ஓரமாக இருந்துவிட்டு பிறகு செல்வது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் நீங்க கடந்து சென்றீர்கள் என்றால் பட்சி தோஷம் அப்படிங்கிறது இந்த குழந்தைகளை தாக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அது என்னன்னா காரணமே இல்லாம அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை, ரோகங்களை, பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த பட்சி தோஷத்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும். எனவே இந்த இதை வந்து நீங்க கொஞ்சம் பார்த்து நீங்க அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட்டு கொள்வது சிறப்பு.
அதே போல குருமார்கள், நீங்கள் படித்த ஆசிரியர்கள் அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி வழிகாட்டும் ஒரு நபர், அவர் ஆசிரியராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கலாம், அல்லது தற்போது தொழிலில் வழிகாட்டும் ஒரு நபராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு படிப்பு சொல்லி கொடுத்த நபராக இருக்கலாம். இல்லை இதை படிங்க அப்படின்னு சொல்லி, இல்லை இப்படி நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் வழிகாட்டக்கூடிய நபராக இருக்கலாம், அல்லது உங்களது ஒரு ஆன்மீக ரீதியான குருமாரா இருக்கலாம், அல்லது நீங்கள் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஜோதிட குருவாகவும் இருக்கலாம். நீங்கள் ஒரு கோவில் குருக்கள்கிட்ட போய் ஒரு ஆன்மீக ரீதியாக போறப்போ அந்த கோவிலோட குருக்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டிக்கிட்டு இருந்தாலும், இது போன்ற குருக்களை பௌர்ணமி நாட்கள் தோறும் சென்று அவர்களை சந்தித்து, அதுவும் வாய்ப்பிருந்தால் அவர்களுடைய இல்லத்திற்கே சென்று அவர்களின் முன் ஆசி பெற்று வருவது என்பது உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அல்லது படிக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல வித்தை உள்ள நபராக உங்களை மாற்றும். இப்பெல்லாம் எப்படின்னா குருமார்கள் அப்படின்னாக்கா வந்து ஒரு விஷயத்தை வந்து ஜோதிடத்திலேயே வந்து ஜோதிடர்களே வந்து அதை வந்து பார்க்குறோம். ஒரு வித்தையை வந்து கற்றுக் கொடுத்தா அதை உடனே வந்து எனக்கே நான் தான் பெரிய ஆளு, இவர்கிட்ட இருந்து வித்தையை கற்றுக்கொண்டே, அது எல்லா நபர்களும் இல்லை, சில நபர்கள் வந்து நான் தான் பெரிய ஆளு, இல்லை ஒரு டீச்சர்கிட்ட இருந்து படிக்கிறோம் அப்படின்னா அந்த டீச்சர் வந்து இப்போ அஞ்சாவதுக்கு சொல்லி கொடுத்த வாதியார் அவர் அந்த நிலையிலே தான் இருப்பார். அவர்கிட்ட படித்தவர் வந்து ஒரு பெரிய வேலையில கூட இருப்பார். அந்த பெரிய வேலைக்கு சென்ற பின்பு அந்த 5ஆம் வகுப்பில் சொல்லி கொடுத்த ஆசிரியரை கண்டும் காணாமல் செல்வது, இவர் வந்து ஒன்றும் பெரிய இது இல்லை, எல்லாமே எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தால் உங்களுடைய வித்தை என்பது குறைந்துவிடும். எனவே நீங்கள் உங்களுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுத்து அதன் மூலம் நீங்கள் பிழைப்பு செய்யக்கூடிய நபர்கள். அதுக்குன்னு வந்து அதாவது குருமார்கள் சரியில்லாத குருமார்களுக்கு, அதாவது உங்களுக்கு சரியான வழிகாட்டாத குருமார்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் என்பது இல்லை. நல்ல உங்களுக்கு முறையான வழிகாட்டிய ஆசிரியர்கள் இவர்களை போன்றவர்களை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து பௌர்ணமி தோறும் சென்று அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி வந்தால் உங்களுக்கு இயற்கையிலேயே பிரபஞ்சத்திலிருந்து அந்த சக்தி என்பது உங்களுக்கு கிடைத்து நல்ல வித்தையுள்ள நபராக நீங்கள் எந்த ஒரு படிப்பு படித்தாலும் அந்த படிப்பு நல்ல வகையில் உங்களுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி குழந்தைகளை வந்து இப்போ வந்து அட்மிஷன் போடுவீங்க, அதே மாதிரி காலேஜில் சேர்த்துவீங்க. அப்போ அந்த வித்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தி நீங்கள் அந்த கல்லூரியில் சென்று சேர்வதும், அவர்களுக்கு ஏதாவது ஒரு தேவை என்பது இருந்தால் அதை குறிப்பறிந்து நிறைவேற்றி கொடுப்பது என்பதும், உங்களுடைய குழந்தை அந்த கல்லூரியில் நல்ல விதத்தில் படிப்பை படித்து முடித்து வரக்கூடிய அமைப்பு, அந்த பள்ளியில் நல்ல முறையில் படித்து வரக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். எனவே நீங்கள் இதனை பௌர்ணமி தினத்தில் அனுசரித்து வாருங்கள், உங்களுக்கு நல்ல அமைப்பு என்பது கிடைக்கும். அதே போல அடுத்தபடியாக எப்பவுமே உணவுப் பொருளில் கலப்படம் என்பது நீங்கள் உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு உணவு, ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறீங்க, இல்லை ஒரு அரிசி கடை வச்சு நடத்துறீங்க, உணவு சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு கலப்படத்தையும் தயவு செய்து பண ரீதியாக பணம் வேண்டி கலப்படம் என்பதை செய்து விடாதீர்கள். இந்த உணவை கலப்படம் செய்து நீங்கள் எப்போது விற்றிருந்தாலும், போன ஜென்மத்தில் விற்றிருந்தால் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு நமைச்சல் நோய், உடம்பெல்லாம் பிச்சுக்கிறது, அரிப்பு எடுத்துக்கிறது, அதே போல அப்படியே இங்க இங்கதான் பிச்சுக்கணும் இல்லாம சொரிய வேண்டிய அமைப்பு, தேவையில்லாமல் இன்ஃபெக்ஷன்கள், இது போன்ற விஷயங்கள் நீங்கள் போன ஜென்மத்தில் செய்திருந்தாலும் அல்லது இந்த ஜென்மத்தில் நீங்கள் இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் யாருக்காவது துரோகம் இழைத்திருந்தால் இந்த நமைச்சல் நோயினாலும் வயிறு சம்பந்தப்பட்ட நோயினாலும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல இந்த அளவு அதுல ஒரு லிட்டர் வாங்குற இடத்துல 900 ml ஊத்தி கொடுக்கறது, அளவை குறைச்சி உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு எண்ணெய் விற்கிறீங்க அப்படின்னாக்கா அளவை குறைச்சி அதை பேக் பண்ணி கொடுக்கறது, இல்லை அதுல கலப்படத்தை பண்ணி பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த நமைச்சல் நோய், வயிறு நோய். அதே போல உணவு இருக்கும், ஆனா உங்க டாக்டர் இதெல்லாமே நீங்க சாப்பிடக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி உணவு இருந்தும் சாப்பிட முடியாத நிலையை கொண்டு வந்து கொடுத்துவிடும். இதற்கு பரிகாரங்கள் என்பது உண்டு. ஆனாலும் பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவறை தயவு செய்து செய்யாதீர்கள். பரிகாரம் என்பது தெரியாமல் செய்த தவறுகளுக்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்து அந்த நமைச்சல் நோய் மற்றும் வயிறு ரோகங்கள் மற்றும் உணவு இருந்தும் சாப்பிட முடியாத நிலைகளுக்கு தீர்வை கண்டுகொள்ளலாம். ஆனாலும் நீங்கள் மறுபடி அந்த தவறை செய்யாமல் இருப்பதுதான் உங்களுக்கு சிறப்பு. சார், இந்த ஜென்மத்தில் எனக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை அப்படின்னா கட்டாயம் இதோட பலன்கள் உங்களுக்கு எப்பயா இருந்தாலும் ஏற்படும். உங்களுடைய குடும்ப நபர்களுக்கு ஏற்படும். யாரை அடிச்சா நீங்க அழுவீங்களோ அந்த நபர்களுக்கு இந்த தொந்தரவு வரும். எனவே கவனம் தேவை.
அதே போல ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் வந்து ஒரு அன்போடு பழகிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களோட சூழ்ச்சித்தனத்தால் அந்த அன்புடன் பழகியவர்களை நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பிரித்து வைத்தால், இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, நீங்க அதை வந்து சூழ்ச்சி பண்ணி அவர்களை பிரித்து வைப்பது, இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு தொழில் நிறுவன ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்துறாங்க, ஒருத்தரை கழட்டி விட்டு ஒருத்தர் வந்து பண்ணிக்கிறது, இது போன்ற விஷயங்களை அந்த அன்போடு பழகிய நபர்கள், அன்போடு தொழில் கூட்டாளியாக இருக்கக்கூடிய நபர்கள், அன்போடு கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நபர்கள், அன்போடு நல்ல நண்பர்களாக இருக்கும் நபர்களை உங்களுடைய சூழ்ச்சியால் பிரித்து வைத்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் உங்களது திருமணம் என்பது பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, டைவர்ஸுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு ஏற்படக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுடைய வாரிசுகளுக்கு இதன் பாதிப்பு என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. எனவே அன்போடு பழகிய நபர்களை எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய தொழிலுக்காகவோ மற்ற இத்தியாதி எந்த விஷயங்களுக்காகவோ அவர்களை பிரித்து வைப்பது என்பதை மிகவும் கவனமுடன் தவிர்த்து கொள்வது சிறப்பு. அதே போல நீரை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடிய நபர்கள், ஒரு கோவில் இடத்தோட நீரை பயன்படுத்தி பயன்படுத்துறவங்க, இல்லை வந்து நீரை சார்ந்து ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அந்த நபர்கள் உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில் குளம் இருந்துச்சுன்னா, இல்லை ஏதாவது ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய கோவில் குளத்தை அவ்வப்போது சுத்தம் செய்வதும், வாய்ப்பிருந்தால் நீங்கள் அந்த மராமத்து பணியை கோவில் குளத்தை ஆழப்படுத்துதல், அந்த கோவிலை சுத்தம் செய்தல், அந்த தண்ணியை வந்து அந்த குளத்தை வந்து பராமரிப்பு பணி, மராமத்து பணின்னு சொல்லுவாங்க. அந்த மராமத்து பணியை நீங்கள் அந்த கோவில் குளத்தில் செய்து வந்தீர்கள் என்றால் இந்த நீர் சார்ந்து செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அந்த தொழிலில் காத்திருக்கிறது. அதே போல விவசாயம் அப்படிங்கிறதே வந்து விவசாயத்திற்கு பிரதானம் நீர். எனவே விவசாயிகளும் வேளாண் தொழில் செய்யக்கூடிய நபர்களும் இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இதற்கு முன் இருந்த விளைச்சலை விட அந்த பரிகாரம் செய்ததிலிருந்து இருக்கக்கூடிய விளைச்சல், நீங்கள் அதற்கு பிறகு வாங்கிய நிலங்கள், அதிலிருந்து சம்பாதித்த அமைப்பு என்பது முற்றிலும் நல்ல விதத்தில் வேறுபாடு என்பது காட்டும். அதே போல ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து அந்த கோவில் கிணற்றிலோ கோவில் நீரிலோ அல்லது பொது இடத்தில் இருக்கக்கூடிய நீரிலிருந்து நீங்க எடுத்து அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அங்கு அருகாமையில் அந்த சம்பந்தப்பட்ட கோவிலில் பிரம்மோற்சவ விழா நடத்துவது என்பதும், அதே போல் அன்னதான கைங்கரியங்கள் நடத்துவது என்பதும் கட்டாயம் அவசியம். இப்படி நீங்க அந்த கோவில் சார்ந்த ஆலயங்கள் சார்ந்த இடத்திலிருந்து நீரை மட்டும் எடுத்து பயன்படுத்தி கொண்டு அந்த சுவாமிக்கு இந்த பூஜை புனஸ்காரங்களை செய்யாவிட்டால் உங்களுடைய குடும்ப நபர்கள் நோய் அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு.
அதே போல சில ஆலயங்களுக்கு செல்லும் போது கட்டாயம் அந்த ஆலயங்களுக்கு செல்லும் முன்பே நீங்கள் மலஜலம் கழித்துவிட்டு ஆலயத்திற்கு செல்வது சிறப்பு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய கோவில்கள் எல்லாம் நிறைய ஜன நடமாட்டம் மிகுந்த கோவில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் கோபுரத்தை அந்த கோவில் சுற்றுப்புற சுவரை சுற்றியுமே வந்து இலவச கழிப்பிடம் அல்லது கட்டண கழிப்பிடம்னு அந்த கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அப்ப கோவிலுக்கு பக்கத்துல போய் நீங்க இப்படி ஒரு கழிப்பிடத்தை பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுக்கு தொந்தரவு நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. நீங்கள் என்ன பதவியில் இருக்கிறீர்களோ அந்த பதவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இடமாற்றம், ஆபத்து என்பது வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அரசு வகைகளிலுமே வந்து ஒரு கோவில்ல வந்து இது போன்ற அந்த மதிர்ச்சுவர்களை கோபுர வாசலுக்கு அருகாமையில் பக்தர்களின் நலன் வேண்டி நீங்கள் செய்து கொடுத்தாலும் அந்த புதுசா அந்த கோவிலை ஒட்டி நீங்க வந்து இந்த மாதிரி கழிப்பிட வசதியை ஏற்படுத்தி கொடுத்தால் அவர்களின் பதவிக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது வரும். எனவே இந்த விஷயத்தில் கவனமாக கோவிலை விட்டு தள்ளி இருக்குமாறு அமைத்தல் சிறப்பு. அதே போல கோவில் மதில் சுவர் ஓரங்களில் அவசரத்திற்காக சிறுநீர் கழிப்பது இது போன்ற விஷயங்களையும் நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்ப நிறைய பேர் வந்து இந்த கோவில் நிலத்துல குடியிருக்கிறது, குத்தகைக்கு எடுத்துட்டு இருக்கிறது, இவர்கள் எல்லாமே வந்து அதற்குண்டான உரிய கட்டணங்களை செலுத்தாமல் கோவில் நிலத்தை அபகரித்து வைத்துக் கொள்வது, அபகரிக்கிறது அப்படிங்கிறது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வாடகையை கூட கட்டாம அதை வந்து ஏமாத்திட்டு இருக்கிறது. அந்த நிலத்தை பயன்படுத்தி அதை உள்வாடகைக்கு விட்டு நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு அதில் வர, அதாவது கோவில் குத்தகை நிலம் எடுத்தாலே வந்து அதுல முக்கால் பங்கு வந்து கோவிலுக்கு கொடுக்கணும். இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கோவிலோட காடு என்பதனை மானியத்திற்காக விட்டு அந்த மானியத்தை வந்து கோவிலுக்கு வந்து கொடுக்க வேண்டியது அவசியம். அந்த காட்டிலிருந்து வரக்கூடிய வருமானங்களை நீங்கள் கோவிலுக்கு வந்து தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. அதற்கு மாறாக பாத்தீங்கன்னா அந்த கோவிலோட சொத்துக்களை மட்டும் அனுபவிச்சு கொண்டு ஒரு கோவில் வந்து பூஜை உரிமை ஒருத்தர்கிட்ட இருக்குதுன்னு வைங்க, அதுக்கு வந்து ஒரு மானிய காடு கொடுத்துருக்காங்கன்னா அந்த மானிய காட்டில் வரக்கூடிய முக்கால் பங்கு வருமானத்தை அந்த சுவாமிக்குத்தான் செலவழிக்க வேண்டுமே தவிர நீங்கள் அது வரக்கூடிய முழு தொகையையும் நீங்களே எடுத்து வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு இல்லை. அதனால உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் நோய் தொந்தரவுகளும் வாழ்க்கையில் கடும் குழப்பங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதே போல கோவில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கோவில்ல வந்து பிரசித்தி பெற்ற கோவில்களில் கோபுரம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்றால் அந்த ஆலயத்தில் கோவில் கோபுரத்தில் செடிகள் எதுவும் வளர்ந்திருப்பது என்பது கூடாது.
அப்படி செடிகள் வளர்ந்து இருந்தால் நீங்கள் அந்த செடியை வந்து அந்த செடியை வந்து கட் பண்ற இதை வந்து கோவில் குருக்களும் பட்டாச்சாரியர்களும் கவனமா கவனிக்கணும். நீங்கள் பூஜை செய்யக்கூடிய கோயில்களில் அந்த கோவில் கோபுரத்தில் செடி வளர்ந்தால் இங்கு இருக்கக்கூடிய குருக்களும் பட்டாச்சாரியார்களும் தான் பாதிக்கப்படுவார்கள். பொருள் தட்டுப்பாடு ஏற்படும். யார் ஒருவருக்கு தொடர்ந்து பொருள் தட்டுப்பாடு என்பது இருக்கிறதோ அவர்கள் இது போன்ற கோவில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத செடிகள் கொடிகள் இதை வந்து பர்மிஷன் வாங்கி அதை உரிய நபரை வைத்து அதை நீக்கம் செய்து சுத்தம் செய்தால் உங்களின் பொருளாதார தட்டுப்பாடு என்பது நீங்கும். அதே போல கோவில் மூலஸ்தானத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த அபிஷேகம் பண்றது இதெல்லாம் வந்து சுத்தம் செய்யாத விடக்கூடிய நிலைகள்ல கரப்பான் பூச்சி அப்படிங்கிறது தொந்தரவு வந்து வந்துரும். அப்போ நீங்க வந்து கோவில்ல வந்து மெயினா வந்து இந்த கரப்பான் பூச்சியை சேர விடாமல் அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது குருக்களின் ஒரு முக்கியமான கடமை. மாறாக இப்படி வந்து அந்த கோவில்ல வந்து அதிகபட்சமாக நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்தலத்திலலாம் கூட இதை நோட் பண்றப்ப இருக்கு. அப்போ அப்படி அந்த கரப்பான் பூச்சிகள் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இந்த மூலஸ்தானம் இருந்தது அப்படின்னா சிறு சிறு நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய தன்மை என்பது அந்த கோவில் பூஜை செய்யும் நபர்களுக்கும் அந்த கோவிலில் பதவியில் இருக்கக்கூடிய நபர்களின் அவர்களுக்கும் குடும்ப நபர்களுக்கும் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக யாராவது இப்ப நம்ம நிறைய வந்து இது மாதிரி இருந்தா அந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு, கோவில் நிலத்தை அனுபவிக்கிறவங்க, இது போன்ற கோபுரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இதனால் வந்து பொதுவாக அந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பிற்கு நீங்க இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதுல நம்ம சொன்ன விதத்துல வாழ்க்கையை அந்த தானங்கள் கொடுத்துடணும், அதுக்கு உண்டான பொருட்களை செலவினம் பண்ணிடணும், அந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், அதே போல பொதுவாக உங்க குடும்பத்தில் இந்த கோயில் சம்பந்தப்பட்டு இல்லாம பொதுவா ஒருத்தர் வந்து நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் அப்படின்னா அந்த நோய்த்தன்மைகள் நீங்குவதற்கு நீங்கள் மருத்துவம் எடுப்பதோடு கடவுள் வழிபாட்டு பரிகாரங்களை செய்வதோடு நோய்வாய்ப்பட்ட நபருக்கு முன்னால் நீங்கள் வந்து சில பாட்டு வந்து அடிக்கடி அவரை வந்து கேட்கிற மாதிரி வைக்கணும். அதுல முக்கியமா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய், அந்த திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, அந்த பாடலை நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து அந்த நோய்வாய்ப்பட்ட நபருக்கு அடிக்கடி கேட்குமாறு வைப்பதும், புல்லாங்குழல் இசையில் இந்த பாடலை கேட்பதும், நாராயண கீர்த்தனை என்பதை நீங்கள் கேட்டு வருவதும், அதே போல் இளையராஜா பாடல் சிறு பொன்மணி அசையும் அந்த பாடல்களை கேட்டு வருவதும், தூக்கணாங்குருவி கூடு அப்படிங்கிற பாட்டு, அதே மாதிரி நீயே உனக்கு என்றும் நிகரானவன், இது போன்ற பாடல்களை இப்ப சொன்ன ஒரு குறிப்பிட்ட பாடல்கள் எல்லாம் இந்த பாடல்களை அதுல முக்கியமா இந்த முருகன் பாடல் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால், இந்த நாராயண கீர்த்தனைகள், இதெல்லாம் நீங்க தொடர்ந்து அந்த நோய்வாய்ப்பட்ட நபருக்கு காதில் கேட்குமாறு ஒலித்து வந்தால் அந்த நபரின் நோய்த்தன்மை என்பது குணமடைவதற்கு ஏதுவான நிலைகள் என்பது உண்டாகும். அவருக்கு எது நன்மையோ அது, அந்த நோய்த்தன்மையில் எது நன்மையோ அது நடக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் ஆலயத்தில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு முறையாக கஜ பூஜைகள் செய்து வருவது என்பது தலைமை பதவியில் இருப்பவர்களுக்கு நல்ல அமைப்பு. கண்டம் தத்துக்கள் இருந்தாலும் அதை நீக்கித் தரும். நீங்கள் ஒரு தொழிற்சாலையிலேயோ அல்லது ஏதாவது ஒரு வேலையிலேயோ தலைமை பதவியில் இருந்தால் நீங்கள் இது போன்ற யானைகளுக்கு ஏதாவது உணவு தானம் கொடுத்து கஜ பூஜை நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்வதும் அல்லது அந்த கஜ பூஜையை பார்த்து வருவதும் உங்களுக்கு தலைமை பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அனுகூலங்களை கொடுக்கும். அதே போல நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களோட பதவியையோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு இதை பயன்படுத்தி தேவையில்லாமல் கோவில் மரியாதையை ஏற்றுக்கொள்வது கூடாது. இப்பெல்லாம் சில பேர் போனீங்கன்னாக்கா வந்து தட்டுல காசு போட்டாக்கா ஒரு இதெல்லாம் பண்ணனா அவர்களுக்கு வந்து ஒரு மாலை தூக்கி போட்டு அந்த கோவில் மரியாதையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பணம் கொடுத்தவர்களுக்கு மரியாதையும் பணம் கொடுக்காதவர்களுக்கு ஒரு புஷ்பத்தை கூட கொடுக்காம இப்போ குருக்கள் வந்து செய்யக்கூடிய தப்பு வந்து சிலர், பெரும்பாலான நபர்களை நம்ம குறிப்பிடல, சிலர் வந்து இப்படியும் இருக்காங்க. பணம் தட்டில் போட்டா உடனே போய் அந்த பூவை வச்சு எடுத்துட்டு வந்து ஒரு பிரசாதத்தை கொடுப்பதும், பணம் போடாத நபர்களை அங்க இருக்க எடுத்துட்டு போங்கிற மாதிரி ஒரு சைகை பண்ணுவதும் இது எல்லாம் கூடாது. அதே போல் பொதுவாக கோவிலில் கோவில் மரியாதையை ஏற்றுக்கொள்ளும் தகுதி என்பது அனைவருக்கும் கிடையாது. கோயில் மரியாதை யாருக்கு கிடைக்கணும், முறையா யாருக்கு கிடைக்கணும்னா அந்த கோவிலை உழவாரப்பணி செய்த நபருக்கோ, அந்த கோவிலுக்கு திருப்பணி செய்து வைத்த நபர்களுக்கும், அதே போல் அந்த கோவில் உண்டான வளர்ச்சிக்கு தன்னுடைய சொல்லாலேயோ செயலாலேயோ தன்னுடைய பணமாலேயோ ஏதோ ஒரு திருப்பணியாலேயோ, அதை நீங்க வாய் வார்த்தையா சொல்லி அந்த கோவிலோட வளர்ச்சிக்கு உதவி இருக்கலாம். இது போன்ற அந்த கோவிலின் வளர்ச்சிக்கு உதவிய நபர்கள் மட்டுமே அந்த கோவிலின் மரியாதையை ஏற்றுக்கொள்ள தகுதியானவர்கள். அவர்களுக்குத்தான் அந்த மரியாதை செய்யப்பட வேண்டும். எனவே நீங்கள் வந்து ஒரு காசை போட்டுட்டு அந்த கோயில் மரியாதையை ஏற்றுக்கொள்வது சிறப்பான அமைப்பு இல்லை. அப்படி இது போல ஒரு பணத்தை கொடுத்து இதை பெற்றுக்கொண்டே வந்தால் உங்களுக்கு மயக்கம் சார்ந்த தொந்தரவுகள், மயக்க நோய் சம்பந்தப்பட்ட பிரஷரு, மயக்கம் வர்றது, இது போன்ற தொந்தரவுகள் உங்கள் குடும்பத்தில் ஏற்பட ஆரம்பிக்கும். இதுலையும் கவனமாக இருப்பது சிறப்பு.
அதே போல் திருமண காரியங்கள் அப்படிங்கிறது வந்து கோவிலில் வைத்து திருமணத்தை செய்து கொள்வது சிறப்பு. அல்லது உங்களின் குருமாரின் முன்பு உங்களின் திருமணத்தை, உங்கள் வாரிசுகளின் திருமணத்தை நடத்தி கொள்வது சிறப்பு. இப்பெல்லாம் வந்து குருமார்கள் முன்பு வந்து நடத்துறதுங்கிறது குறைஞ்சு போச்சு. ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து ஒரு திருமண விஷயத்துக்காக திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ பார்த்துட்டேன் சார், நடக்கல, அது நடக்கல, இது நடக்கலன்னு ஒரு திருமணத்துக்கு வந்து நம்ம வந்து வழிபாடுகள், பரிகாரங்கள், ஒரு குருவாக நின்று ஒரு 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 மனமும் வந்து சில விஷயங்களை அவர்களுக்கு வந்து செய்து கொடுத்து அவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது செட் ஆனா கூட அவர்கள் வந்து, ஏன்னா இது வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து கம்ப்ளைண்டா கூட சொல்லியிருக்காங்க ஜோதிடர்களை, திருமணம் பார்க்குற வரைக்கும் நீங்க தான், திருமணம் செட் ஆகிற வரைக்கும் நீங்க தான் அப்படின்னு சொல்லி பரிகாரத்துக்கு அப்ரோச் பண்ணக்கூடிய நபர்கள் அந்த திருமணத்திற்கே அந்த சம்பந்தப்பட்ட ஜோதிடத்துறையிலே இது ஒரு அமைப்பு வந்து இருக்குது. அந்த திருமணம் எல்லாம் பொருத்தம் பார்க்கறதுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாமே வருவாங்க. ஆனால் அந்த திருமணம் செட் ஆனோடனே இந்த ஜோதிடர்கிட்ட கூட சொல்லாம திருமணத்தை செய்து விடுவார்கள். அதுல இன்னும் நிறைய விஷயங்கள், அந்த திருமண நேரங்கள் இதெல்லாம் இருக்கும். அங்க வசதி வாய்ப்பை கருதி அங்க பக்கத்திலே இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பார்த்து ஏதோ மாற ஏற்கு மாற ஏதோ ஒண்ணு பண்ணிடுறது. அப்போ அந்த குரு மரியாதை அப்படிங்கிறது வந்து இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உடனே நீங்க ஜோதிடருக்கு தான் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவர் உதாரணத்துக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஜோதிடருக்கே வந்து அவரால் வந்து அவர் வந்து கட்டணம் வாங்கி கொண்டு செஞ்சாலும் அவர் மனமும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தால்தான் அது வந்து அவரோட இதுல கைடன்ஸ்ல உங்களுக்கு அந்த திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புல நீங்கள் அந்த அவரையும் குருவாக நினைத்து உங்களுடைய திருமணத்திற்கு அழைத்து நல்ல மனதோடு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது சிறப்பு. மாறா திருமணம் செட் ஆயினா அப்புறமேட்டு 2 வருஷம் கழிச்சு சார் திருமணம்லாம் முடிஞ்சிருச்சு சார் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அமைப்பு தான் பெரும்பாலான ஜோதிடர்களின் அனுபவமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய குருவாக இருக்கக்கூடிய நபர்கள், ஜோதிடர்னு இல்லை, நீங்கள் ஆன்மீகத்திலேயோ ஏதோ ஒரு இதுல குருவாக இருக்கக்கூடிய நபர்களின் முன் செய்ய வேண்டும். அதே போல் முக்கியமாக அந்த திருமணத்திற்கு அப்படிங்கிறது வந்து நல்ல வசதியானவங்களா பார்த்து உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் பத்திரிக்கை வச்சு அழைச்சி அவர்களுக்கு உணவு போட்டு நீங்கள் திருமணத்தை நடத்தாதீர்கள். உங்கள் சொந்த பந்தங்களிலேயே உங்களை விட வசதி குறைவான அந்த சாப்பாடை சாப்பிட்டா மனமகிழ்கக்கூடிய நபர்கள் அவர்கள் வந்தார்களா, இப்ப எப்படி ஒரு வசதியான நபர் அந்த திருமணத்துக்கு வந்தா நீங்க ஓடி சென்று வரவேற்கிறீர்களோ அதே மரியாதையை அவர்களுக்கும் கொடுத்து அவர்களை நல்ல விதமாக உணவு உபசரித்து நல்ல மரியாதையை கொடுத்து அவர்கள் மனம் மகிழும் வண்ணம் நீங்கள் நடந்து கொண்டு உங்களுடைய திருமணத்தில் அவர்களை கலந்து கொள்ள செய்யுங்கள். முக்கியமா உங்களிடம் வேலை செய்யும் நபர்களாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய உறவுகளிலேயே வசதி குறைவான நபர்களை தேடி தேடி சென்று பத்திரிகை வைத்து அவர்களை கட்டாயம் அழைத்து செல்லுங்கள். அந்த திருமணத்திற்கு வர முடியாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய காசை கூட கொடுத்து நீங்க அவர்களை வர வச்சு அவர்களுக்கு நல்ல மரியாதைகளை செய்து நீங்கள் அந்த திருமணத்தில் கலந்து கொள்ள செய்யுங்கள். அதே போல் உங்களுக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத ஏழைகளுக்கும் உங்களுடைய திருமணத்துல வந்து உங்களுடைய உறவினர்கள் நட்புகள் இந்த வகையில ஒரு 2000 பேர்த்த எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த 2000 பேரோட இன்னொரு 200-300 சாப்பாடு ஒரு அதை வந்து ரெடி பண்ணி நீங்கள் அதை முதல் உணவாக எடுத்துட்டு போய் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏழை எளியோருக்கு அவர்கள் இடத்திற்கே கொண்டு சென்று சப்ளை செய்வதும், அல்லது இந்த மண்டபத்துல உட்கார வச்சு உங்களுக்கு அது வந்து ஒரு வாய்ப்பு இல்லைன்னாலும் அருகாமையில் ஏதாவது ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி பண்ணலாம். இல்லை இந்த மண்டபத்திலேயே இல்லை அசௌகரியங்கள் நிறைய கொஞ்சம் இருக்குது, அவங்களால ஏதாவது அசௌகரியம் ஏற்பட்டு விடும் என்ற பயம் இருந்தால் நீங்கள் வந்து அருகாமையில் ஏதாவது ஒரு இடத்தில் ஏற்பாடு செய்யலாம், அல்லது அவர்கள் இருப்பிடத்திற்கே கொண்டு சென்று கொடுத்து விடலாம். மாறாக நீங்கள் செஞ்ச சாப்பாட்டுல மீதியானோட்டி அதை கொண்டுட்டு போய் அனாதை இல்லத்துல கொடுக்குறேன், இந்த இசைப்பள்ளியில கொடுக்குறேன், இவர்களிடம் கொடுக்குறேன், ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு கொடுக்கறதெல்லாம் தானத்துல கட்டாயம் வராது. இவர் உங்களுடைய உறவினர்களுக்கும் நட்புகளுக்கும் எத்தனை எண்ணிக்கை கணக்கு போடுறீங்களோ அதோட சேர்த்து இது போன்ற தானம் கொடுப்பதற்கும் நீங்கள் சமைத்து அதை தானமாக கொடுத்து வாருங்கள். இவர்களின் திருமண வாழ்க்கையில் எத்தகைய தோஷங்கள் இருந்தாலும் அது நல்ல விதத்தில் நீங்க பெறக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும் என்று சொல்லி இந்த காணொலியை இந்த அளவில் நிறைவு செய்து, வரக்கூடிய காலகட்டங்களிலும் இது போன்ற வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கையை வசந்தமாக்கும் நடைமுறை வாழ்வியல் பரிகாரங்களை உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.